முதலாவது எகிப்திலிருந்து புறப்படும் போது அதிசயங்களை காண பண்ணுகிறார் தேவன். ரெண்டாவது எகிப்திலிருந்து புறப்படும் போது என்ன நடக்கிறது? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலனை அவர்களுக்கு கொடுக்கிறார் ஆண்டவர். நீங்கள் எகிப்தில் இருப்பீர்களானால் சத்துரு உங்களை அடிமைப்படுத்தி உங்கள் பெலனை தனக்கு வேலை செய்வித்துக் கொள்வான். அது உங்கள் ஜீவனையும் கசப்பாக்கி வெறுப்பாக்கும். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் உள்ளவர்களுக்கு மாத்திரம்தான் அவர்களுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, அவர்களுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை, மற்றவர்களுக்கு அல்ல. ஆகவே எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தா மாத்திரம்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு செய்வினை செய்திருக்கிறாங்க, பில்லி சூனியம் செய்திருக்காங்க, மந்திரம் செய்திருக்கிறாங்க, செய்வீங்க. ஆனால் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது ரெண்டாவது காரியம் உங்களோட வாழ்க்கையில நடக்கிறது, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிறார். மூன்றாவது இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை என்று எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களை வாசித்து பாருங்கள். வேதம் அங்கே தெளிவாய் சொல்லுகிறது. 23 யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு இருக்கிறது. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் என்று ஏன் சொல்லுவதென்றால், காண்டாமிருகத்துக்கு மாத்திரம்தான் மூக்குல கொம்பு இருக்கிறது. மற்ற மிருகங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலையில இருக்கும். அப்ப தலைக்கு மேல இருக்கிற கொம்புகளை பயன்படுத்தி எதிரியை குத்த வேணுமானால் அந்த மிருகத்தினுடைய கண் வந்து பூமியைத்தான் பார்க்கு, நிலத்தை பார்த்து தான் குத்தும். அதனுடைய கொம்பு எதிரியில படுதா படலையான்றதை அதை பிற்பாடு தான் டெஸ்ட் பண்ண முடியும். ஆனா காண்டாமிருகம் அப்படி அல்ல. கண் மேல இருக்கிறது, கொம்பு கீழே இருக்கிறது. அந்த கொம்பு கூரிய பலமுள்ள கொம்பாய் இருக்கிறது. எதிரியை நேருக்கு நேராய் பார்த்து குத்தி கிழிக்கக்கூடியதான ஒரு கொம்பு அதுக்கு இருக்கிறது. அதுதான் காண்டாமிருகம். மிருகங்களிலே பலத்த மிருகமா இருக்கிறது. அதனுடைய பலனை பாருங்கள், அவ்வளவு கெட்டியாய் அதனுடைய சரீரம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது கர்த்தராகிய ஆண்டவரால. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுத்து சத்துருக்களை முகம் முகமாய் பார்த்து, நேருக்கு நேர் பார்த்து குத்தி கிழிக்கத்தக்கதான ஒரு தெய்வீக வல்லமை தான் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனாய் ஆண்டவர் கொடுக்கிறார். இது எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தா மாத்திரம்தான் கிடைக்கும். எகிப்தில் இருக்கிறவனுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் ஆண்டவர் கொடுப்பாரானால் அவர்கள் எகிப்தியர்களுக்கு வேலை செய்கிற அடிமைகளாய் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் எகிப்தை விட்டு அவர்கள் வெளியே வருவார்களானால் இந்த பலனை கர்த்தர் அவர்களுக்கு கொடுப்பார். அந்த எகிப்திலிருந்து வந்ததுனால கிடைக்கிற பரிசு தான் அந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். அந்த பலனை கொண்டு சத்துருவை வேட்டையாட முடியும், பிசாசை எதிர்த்து நிற்க முடியும்.